Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். நான் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக இருக்கேன். என்னோட ஈத் vlogல ஸோ பெருநாள் தொழுகை போனதெல்லாம் அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ பார்க்கல அப்படின்னா மேலே மென்ஷன் பண்ணி வைக்கிறேன், போய் பார்த்துக்கோங்க. ஆக்சுவலாக இப்போ எங்கடா போயிட்டு இருக்கேன் அப்படின்னா, பெருநாள் தொழுகை முடிச்சுட்டு மணி 6 மணி ஆகுது. ஸோ காலை சாப்பாடு நான்லாம் இதுக்கு முன்னால் சாப்பிட டைம் இருக்காது, பட் ஆனால் பசி இருக்கும். இப்போ வந்து அப்படி இல்லை. ஸோ டைம் நிறையா இருக்குது. ஏன்னா 9 மணி டியூட்டி. அதனால் போயிட்டு நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஏரியாவில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருந்த ஒரு தமிழ் ரெஸ்டாரண்ட். ஸோ அதை பற்றி நான் வீடியோ போகணும்னு நினச்சேன், பட் எனக்கு டைம் கிடைக்கல. ஸோ அங்கே தான் போகலான்னு இருக்குது. பட் அதுக்கடையில் ஹோட்டல் மாறுதாங்கிறது தெரியல. ஸோ அநேகமாக ஹோட்டல் மாறிட்டுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் வேற ஒரு இடத்துல போடுறாங்க. அண்ட் then நம்ம பெருநா அப்படின்னா ஊர் தான், என்ன நடந்தாலும் ஊர் தான். அழகாக பெருநாள் தொழுவையை முடிச்சுட்டு வந்தோம்னா அந்த ஜாலூர், வட்டலாப்பம், பராட்டா, கோழி கிரேவி அந்த மாதிரி வச்சு உட்காந்து சாப்பிட்றதுங்கிறது வேற லெவலில் இருக்கும். அந்த மாதிரி விஷயம்லாம் இங்கே எப்போ பட கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப ஏங்குவோம். அந்த மாதிரி விஷயம்லாம் எப்போ கிடைக்கும்னு ரொம்ப ஏங்குவோம். ஆக்சுவலாக நானே யோசித்தேன், அழகாக ரூமில் வட்டலாப்பம் வச்சு சாப்பிட்லான்னு. ஃபைனலாக இங்கே வந்திருக்கோம். ஆக்சுவலாக நாங்கள் புதுசாக ஓப்பன் பண்ண ஹோட்டல் போகலான்னு இருந்தோம், பட் அங்கே சரியான ரெஷ்ஷாக இருக்கிறதுனால ஸோ இங்கே வந்திருக்கோம். இங்கே ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஆந்திரா ஹோட்டல். ஒரு தடவை சாப்பிட்டேன். இங்கேயும் தோசை இட்லிலாம் பயங்கரமாக இருக்கும். ஸோ போய் சாப்பிட வேண்டியதுதான். ஸோ இட்லி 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 வந்துட்டு நல்லா இட்லி ப்ளஸ் வடை சாம்பார்லாம் வச்சு அல்டிமேட்டாக இருக்குது.
வாங்கிட்டு வருவாங்க கையில், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதுதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். நல்லா இருக்கும் இங்கே.
சேர் ஒன்று எடுத்து.
வாசமே பயங்கரமாக இருக்குது.
சேர் ஒன்று.
ஒரு நல்ல சுட சுட ஒரு பவுலில் எத்தனை இட்லி? 3 இட்லியா? 2 இட்லி, ஒரு வடை. வடை நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. ஸோ இது கொதிக்க கொதிக்க இருக்கு, ஆனால் நாக்கு ஊறுது. ஸோ கொதிக்க கொதிக்க சாப்பாடு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இதுதான். ஸோ ஒரு சூப்பரான இட்லி,
ஜாக்கிரதா.
செம்மையாக இருக்கு, சூப்பராக இருக்கு. இதுக்கு வந்து ஒரு ஆந்திரா ஹோட்டலில் உரப்பு சட்னி ஒன்று கொடுப்பான், அதை கேட்டு வாங்கிடுவோம். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணேன். அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல ஒரு பவுலில் 2 இட்லி சாம்பார் அப்படியே சுட சுடங்க, சும்மாலாம் இல்லை, செம சூடு, சாப்பிடவே முடியல. பட் இருந்தாலும் இன்னைக்கு தான் ஆஃப்டர் லாங் டைம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்னு ஒன்று சாப்பிட்றோம். அதுவும் இவ்வளோ சீக்கிரமாக. மணி என்ன ஆகுது? இப்போ தான் 6:45 ஆகுது. ஸோ இந்த டைம்லலாம் சாப்பிட்டதே கிடையாது. இது வந்து நமக்கு ஃபஸ்ட்டு டைம் இந்த டைமில் ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது. பட் எனக்கு இதெல்லாம் சாப்பிடும் பொழுது என் மனசுக்குள்ளே தோணுன விஷயம் என்ன அப்படின்னா, நான் மிஸ் பண்ணுற ஃபுட்டு தான். அதுவும் அந்த ஈதுக்கு. நானு கிடையாதுங்க, அப்ராட்டில் இருக்கிற எல்லாருமே மிஸ் பண்ணுவோம். காலையில் பெருநாள் தொழுகையை முடிச்சுட்டு நம்ம வந்து உட்கார்ந்த பிறகு நமக்கு அந்த ஜாலூருன்னு சொல்லுவாங்க, அப்புறம் வட்டலாப்பம், கடல் பாசி, பொட்டிங் கேக்கு, அப்புறமா கோழி கிரேவியை வச்சு பரோட்டா, அப்புறம் மஞ்சள் கலரில் ஒரு ஆப்பம், எல்லோ ஆப்பம். ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நினைக்கும் பொழுதே லைட்டாக கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ எல்லாருக்கும் அந்த கஷ்டம் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் இங்கெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது, வாய்ப்பே இல்லை. ஸோ இப்போ வட்டலாப்பங்கிறது எங்கள் ரூமில் செஞ்சு சாப்பிட்லாம். பட் ஏன்டா அதை செஞ்சு நம்ம டைம் எடுத்துக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுக்கு மைண்ட் செட். அதுவும் இல்லாமல் நேற்று 1 மணிக்கு வந்துட்டு செத்த நேரம் தூங்கி திரும்ப தொழுவுறதுக்காக எந்திரிச்சிட்டோம். ஸோ இந்த கேப்பில் எங்கேருந்து இந்த வட்டலப்பெல்லாம் செய்கிறது சொல்லுங்கள். அதனாலேயே எங்களுக்கு எதுவுமே செய்கிறது விருப்பம் இல்லை. சரி ஹோட்டல் போனால் ஏதோ ஸ்வீட் வச்சுருப்பாங்கன்னு பார்த்தா காலையிலேயே போயிட்டோம். அவங்கள்ட்ட ரெடியாக இருந்தது இட்லி சாம்பார் மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. நீ என்ன அதுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படிங்கிறாங்க. இப்போ 7 மணி, இன்னும் 1 ஹவரில் நான் டியூட்டி போகணும். ஸோ இப்போ போயிட்டு சும்மா கொஞ்சம் ரெஸ்ட்டு, அண்ட் then பழைய வீடியோஸ்லாம் கொஞ்சம் இருக்குது. ஸோ அதெல்லாம் எடிட் பண்ணணும். எடிட் பண்ணிட்டு அவ்வளோதாங்க பெருநாள். இதை அப்படியே கண்டினியூ பண்ணேன்னா நேராக கடைக்கு போவேன். இன்றைக்கி கடைக்கு போனால் மட்டும் கூட்டம் அப்படியே வாரி வழங்குமான்னு கேட்டால் வாய்ப்பே இல்லை. கஸ்டமர் அப்படிங்கிறது ரொம்ப ரேராக இருக்கும் இன்றைக்கி ஈதுங்கிறனால. ஸோ எல்லாருமே நேற்று நைட்டு லேட்டாக தூங்கிட்டு காலையில் சீக்கிரமாக எழுந்துச்சி தொழுவிட்டு செம்ம டயர்டாக இருப்பாங்க, தூங்கிடுவாங்க. யாருமே கடைக்கெலாம் வர மாட்டாங்க. ஈவினிங் ஒரு 6 o'clock மேலே தான் கொஞ்சம் வெளியே போயிட்டு ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு இந்த மாதிரி போவாங்க. சில பேர் இந்த குர்பானி கொடுக்குறவங்க. ஸோ அது அப்படியே இருக்கும். பட் ஆனால் நம்ம வீட்டு டிரைவர்களுக்கும் சேம் ஹெவி ஒர்க்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நிறைய பேருக்கு இந்த லீவு நாள், இந்த ஃப்ரைடே நாள் லீவு இங்கே வந்து லீவ் கொடுப்பாங்க குவைத்தில். ஸோ பட் அந்த லீவுலையும் பெருநாள் வந்தனால அந்த லீவும் சில பேருக்கு கிடைக்காது. இதுதான் இருக்கும் இந்த வீட்டு டிரைவர் வேலை. அது மட்டும் இல்லை, எங்களை மாதிரி வெளியே இருக்கிறவங்களுக்கு லீவுலாம் கிடையாதா அப்படின்னா ஒரு 30% ஆஃப் கம்பெனிஸ் இங்கே இருக்குது. ஸோ அவங்களுக்கெல்லாம் லீவ். ஆக்சுவலாக என்னோட கேமராமேன் செய்யது வருவார்ல என் கூட. ஸோ அவருக்கெல்லாம் 3 நாள் லீவுங்க. இதுக்கு என்ன பண்ணுறது? எனக்கெல்லாம் நாளைக்கு லீவு கேட்டிருக்கேன், என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஸோ பார்ப்போம். லீவு கிடச்சா ஊருக்கு போகிறதுக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணணும். ஏன்னா நாள் இல்லை, ஷார்ட் டைமில் என்னென்னலாம் வாங்க முடியுமோ எல்லாத்தையும் வாங்கி ஒரே தெரியா முடிச்சிட வேண்டியதான். ஸோ இப்போ நான் ரூம் போகிறேன். ரூம் போயிட்டு டியூட்டிக்கு போகும்பொழுது கண்டினியூ பண்ணுறேன். Hi guys, welcome back to my channel. எது போய் சாப்பிட்டுட்டு தூங்குனேன், அவ்வளோதான். 9 மணி டியூட்டி, இப்போ மணி 9:30 ஆகுது. என்ன பண்ணுறது? ஜஸ்ட் ஒரு 1.5 ஹவர் தூங்கலான்னு தான் பிளான் போட்டேன். ஆனால் ரொம்ப நேரம் தூங்கிட்டேன். என்ன பண்ணுறது, தூங்க வேண்டியதான். இப்போ கடைக்கு போகிறேன் நான். நைட்டு 10 மணியா இல்லை 12 மணியான்னு தெரியல முடியுறது. ஸோ அதனால் கொஞ்சம் லேட்டாக போனால் தப்பு இல்லை, பார்த்துக்கலாம், சமாளிச்சிக்கலாங்கிற ஒரு தைரியம். ஸோ அதனால் தூங்கி எந்திரிச்சு கிளம்புறேன். ஸோ இன்றைக்கி வேறு ஃப்ரைடே. ஸோ இன்றைக்கி ரொம்ப சிறப்பான நாள். அதுவும் பெருநாள் நாளில் ரெண்டு ஜும்மா கிடைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஸோ ஒன்று பெருநாள் தொழுகை அண்ட் then ஜும்மா தொழுகை. ஸோ இதெல்லாம் எப்பயாச்சும் ஒன்ஸ் தான் கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை, 5 வருஷத்துக்கு ஒரு தடவை, இந்த மாதிரி தான் எப்பயாச்சும் கிடைக்கும். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் இந்த வருஷம் அது கிடச்சிருக்குங்கும் பொழுது ஸோ வெரி லக்கின்னே சொல்லலாம் இந்த மாதிரி பெருநாள் கொண்டாடுறதுலாம். ஸோ இன்னைக்கு ஃப்ரைடேங்கிறனால பஸ் இருக்குது இன்னைக்கு. ஆனால் நான் அந்த பஸ்ஸில் போயிருக்கலாம், ஆனால் விட்டுட்டேன். செம தண்ணி தாகமாக இருந்துச்சுன்னு தண்ணி வாங்க போனேன், அதனால் இந்த பஸ்ஸை விட்டுட்டேன். எந்த தைரியத்தில் இந்த பஸ்ஸை விட்டேன்னா, நான் எப்போதும் போகிற பஸ் வரும் இன்னும் ஒரு 5 மினிட்ஸில். ஸோ நம்ம அதில் போயிடலாம் அப்படிங்கிறனால தான். இதுக்கு இப்போ போனாலும் ரூபா தினார் காசு கொடுக்கணும். ஸோ அதனால் நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது. இது எனக்கு மட்டும்தானா இல்லை எல்லாருக்கும் இப்படி தான் நடக்குதான்னு தெரில. நான் பிளான் போட்டது என்னென்னா, காலைல பெருநாள் தொழுகை முடிக்கிறோம், சாப்பிட்றோம், அப்படியே வீடியோ எடுக்கிறோம், அப்புறமா கிளம்பி கடைக்கு போகிறோன்னு. ஆனால் லிஸ்ட்லேயே இல்லாமல் தூக்கங்கிற ஒன்று வந்துட்டு, ஸோ அதனால் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ நம்மளோட வண்டி தானாங்கிறது தெரில, இல்லை. ஸோ நம்ம போகிற வண்டி மாதிரியே வருது. நான் நம்ம வண்டி தானோன்னு வந்தேன், இல்லை. பேசாமல் இன்னைக்கு லீவ் எடுத்துருக்கலாம், சரி லீவு கொடுத்துருக்கலாம். நம்ம எங்கே இந்த லீவ் எடுக்கிறது? அழகாக லீவு கொடுத்துருந்தாங்கன்னா வெள்ளிக்கிழமை, அது இல்லாமல் பெருநாள் அழகாக போயிட்டு சிட்டிக்கு போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் வர சொல்லிவிட்டு ஜாலியாக ஒரு ஹோட்டலில் போய் சூப்பராக சாப்பிட்டுட்டு நல்லா அப்படியே சுற்றி பார்த்துட்டு ஒரு நைட்டு ரூமுக்கு வந்து அதுக்கப்புறமா தூக்கத்தை போட்டிருக்கலாம். இன்னும் ஜஸ்ட்டு கொஞ்ச நாள் தான், அப்புறம் நமக்கு பர்மனெண்ட்டாகவே லீவு கிடச்சிரும்ல. Not permanent, 2 month leave கிடச்சிரும்ல. So அந்த ஒரு ரீசன்னால இந்த லீவுலாம் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த லீவு கிடச்சா குவைத்துக்குள்ளே சுற்றுவோம், இன்னும் கொஞ்ச நாள்ல பெரிய லீவு கிடைக்கும், அது கிடச்சா இந்தியா ஃபுல்லாக சுற்றுவோம். ஸோ லைக் ஊருக்கு போயிட்டு என்னென்ன பிளான் பண்ணியிருக்கேங்கிறது எனக்கே தெரில. ஸோ நம்ம ஒரு விஷயம் பண்ணும்பொழுது பிளான் பண்ணி பண்ணோம்னா அது நடக்கவே நடக்காது. அதனால் விட்டுட்டேன். நம்ம ஊருக்கு போயிட்டு கேமரா தூக்குவோம், இல்லை கேமரா தூக்குனா வீட்டில் பஞ்சாயத்து ஆகுதுன்னா பையனை தூக்கி இடுப்பில் வச்சுட்டு எங்கெங்கெல்லாம் போக சொல்கிறாங்களோ போயிட்டு சுற்றி பார்த்துட்டு திரும்பி எப்போ நமக்கு லீவு முடியுதோ கிளம்பி இங்கே வந்துட வேண்டியதுதான். இதுதான் வச்சுருக்கேன். கேமரா தூக்கிட்டு போனோன்னா ஓகே போகலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா ஓகே, இல்லை கேமராலாம் தூக்கக்கூடாது அப்படின்னாங்கன்னா இல்லை. ஏன் இதை சொல்கிறேன்னா, நம்ம ஒரு இடத்துக்கு போய் சுற்றி பார்க்க போகிறோம்னா நம்ம vlog-ஆக அதை கண்டினியூ பண்ணும் பொழுது நம்மளால் ஃபேமிலி கூட என்ஜாய் பண்ண முடியல. ஸோ ஃபேமிலி கூட என்ஜாய் பண்ணால் அதை vlog-ஆக கண்டினியூ பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய இடைஞ்சல் இருக்குது. அதெல்லாம் எப்படி தான் பெரிய பெரிய vloggers-லாம் கண்டினியூ பண்ணுறாங்கங்கிறது எனக்கு தெரியல. பட் நம்ம இப்போ நான் என்னோடய மைண்ட் செட் என்ன அப்படி இருக்குன்னா, ஃபேமிலியோடு போகிறோம், ஜஸ்ட் ஒன் டூர் போகிறோம், இல்லை வெளியே ஒரு இடத்துக்கு போகிறோம்னா அது ஒரு vlog-ஆக போட்டுருவோம். நெக்ஸ்ட் டைம் போகும்பொழுது ஜஸ்ட் அவுட் ஆஃப் கேமரா, அதாவது கேமரா இல்லாமல் போயிட்டு நம்ம போயிட்டு சாப்பிட்றதா இருக்கட்டும், இல்லை ஒரு இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி போயிட்டு வரலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். எல்லாமே ரெண்டு செலவு தான், என்ன பண்ணுறது, டைம் ஆகிட்டுன்னு வண்டியை காணும். அப்புறம் விட்டுட்டு போயிட்டாங்கன்னா ஏற்கனவே டியூட்டிக்கு லேட்டு, விட்டுட்டு போயிட்டா அதுக்கப்புறம் திரும்பி லேட் ஆகிட்டுனா என் ஓனர் வந்து அவ்வளோதான், இன்னைக்கு கொடுக்குற ஹதியாவையும் கொடுக்க மாட்டார். சும்மா சொன்னேங்க, எனக்கெல்லாம் ஹதியா கிடையாது, அதெல்லாம் வீட்டு டிரைவராக இருக்கிறவங்களுக்கே கொடுப்பாங்கன்னு சொன்னேன். அதுலேயே என் கமெண்ட்டில் வந்து எல்லாரும் திட்டுறாங்க, எங்கே ப்ரோ தராங்க, மதிய சாப்பாடே தர மாட்டாங்க, நீங்கள் இதில் ஹதியாக்கு போகிறீங்க அப்படின்னு. ஸோ எல்லாருக்கும் கிடையாது, கொஞ்சம் பேருக்கு, அதுவும் ஒரு ஜஸ்ட்டு 10% பீப்புளுக்கு தான் அந்த ஹதியாவும். அதே மாதிரி குவைத் பீப்புள்ஸும் முன்னாடி மாதிரி இல்லை, அதாவது இங்கே குவைத்தில் இருக்கிற அரபீஸும் முன்னாடி மாதிரி இல்லை. ஸோ நிறைய இவங்களுக்கே இங்கே நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதை பற்றிலாம் சொல்லக்கூடாது. ஸோ அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கிறனால அவங்களே அமௌண்ட் வந்து செலவு பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு ஆளுக்கு கொடுக்கறதுக்காக இருக்கட்டும், ரொம்ப யோசனை பண்ணுறாங்க. வண்டி வந்துட்டு, சரி நான் ஃபோன் அடிப்போன்னு நினச்சேன், ஆனால் வண்டியே வந்துட்டு. ஓப்பன் the shutter மாப்பு. அஸ்ஸலாமு அலைக்கும், ஈத் முபாரக். என்ன ப்ரோ எப்படி இருக்கீங்க? நான் உங்களையே காணுமே நான் தேடிக்கிட்டு இருந்தேன், ஃபோன் அடிப்போன்னு இருந்தேன். அப்புறம் வந்துட்டு கரெக்டாக சாப்பிட்டாச்சா?
பொறுமையாக தான் வந்தேன். இல்லை ப்ரோ, இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான்.
ஓகே, ஃபைனலாக வண்டி ஏறிட்டேன். நான் டியூட்டிக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். நம்ம கடைக்கு வந்தாச்சு. என்னன்னு தெரில, என் கடையே பூட்டி வச்சுக்கிறாங்க. ஒருத்தன் டியூட்டியில் இருக்கோம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ கேர் ஆஃபி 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 ஆஃபி. என் கடையும் பூட்டி இருக்கு, எல்லா கடையும் பூட்டி தான் இருக்கா. தேவையில்லாம டியூட்டிக்கு வந்துட்டோம் போல. இப்போ சம நானும் போட்டு தூங்கிட்டு இருந்திருக்கலாம். என்ன பண்ணுறது? என் ஓனர் கேமரா பார்த்துட்டு இன்னும் கடை திறக்கலன்னு கேட்பாரு. நம்ம இன்னைக்கு கடையில் வேலை பார்க்குறது எல்லாமே நேக்கு போக்கா வேலை செய்யணும். ஸோ நம்ம மேலே டஸ்ட் படக்கூடாது. ஸோ இதெல்லாம் இப்படிலாம் இருக்கணும்.
ஆகா, நல்லா ஏசியை போட்டே வச்சுட்டு போயிருக்கான். நல்லா குளு குளுன்னு இருக்குது கடை. இப்படி தான் இருக்கணும் அடிக்கிற வெயிலுக்கு. ஃபைனலாக நம்ம டியூட்டிக்கு வந்தாச்சு. டியூட்டி வந்துட்டு மொதல் வேலை என்னன்னா சாப்பிட போகிறேன், பசிக்குது. அப்புறம் வீட்டுக்கு ஃபோன் பேசணும், பேசல. ஓ, ஸோ அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணுறேன். கண்ணாடி கொள்ளணும்னு கண்ணு போச்சு பார்த்தீங்களா? ஓகே, இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஃபைனலாக சாப்பிட போகிறேன்னு சொன்னேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு மதிய சாப்பாடு இங்கே ஒரு ஹோட்டலு கூட இல்லாமல் கஷ்டப்பட்டு அதையும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அப்புறமா காலையில் எடுத்த ஃபஸ்ட்டு வீடியோ, ஸோ அது எக்ஸ்போர்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ அந்த வீடியோவை பார்க்கலன்னா அதுக்கு முன்னாடி இருக்கும், ஸோ போய் பாருங்கள். அதை முடிச்சுட்டு இப்போ கடையில் இருக்கேன். காலையிலேருந்து கடையில் என்ன தாண்டா நடக்குது அப்படின்னா, வர கஸ்டமர் எல்லாம் நடக்கிறாங்க, சும்மா சும்மா வந்து வந்துட்டு போகிறாங்க, முன்னாடி மாதிரிலாம் இல்லை. ஸோ இதுனால இங்கே கஸ்டமர் ரொம்ப கம்மி. ஸோ அதை முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அப்படி தான் இருக்கும். அதனாலும் நம்ம வந்து நம்மளோட வேலையை பார்க்கணும்ல. ஸோ அதனால் எடிட் பண்ணுற வேலை, அப்புறமா கொஞ்சம் கடையில் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் இருந்துச்சு. ஸோ டிஷர்ட் அழுக்காகாமல் சூப்பராக க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ இப்போது டைம் வந்து 5:30 மணி ஆகுது கரெக்டாக. இப்போது நான் எனக்கு டியூட்டி முடிகிறது எப்போ அப்படின்னா, ஆக்சுவலாக 10 மணி இல்லைனா 11 மணி. ஏன்னா இப்போ என்ன நடந்துட்டு அப்படின்னா, எனக்கு கூட வேலை செய்கிறவர் வந்து நான் இன்றைக்கி 9 மணிக்கு டியூட்டிக்கு வரேன், நீ 9 மணிக்கு போயிடு அப்படின்னு சொன்னாப்புல. சரி ஓகே, சந்தோஷமான செய்தி. இப்போ கடையில் உட்காந்து எனக்குமே செம்மையாக தூக்கம் சொக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. நானும் ரீல்ஸே எவ்வளோ நேரம் தான் பார்ப்பேன், அப்புறமா எடிட்டு. ஸோ இந்த எடிட்டும் பண்ணிவிட்டு வீட்டுக்கு ஃபோன் பேசுகிறது இதெல்லாம் பேசிவிட்டு அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் திங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டேன். இப்படி தான் இருக்கும் ஈத் அன்னைக்கு என்னோட கடை. ஸோ கஸ்டமர் அப்படிங்கிறது பெருசாக இருக்கவே மாட்டாங்க. இங்கேன்னு கிடையாது, நான் வெளியேயும் போய் காட்டுறேன் பாருங்களேன், வெளியேயுமே கஸ்டமர் இருக்க மாட்டாங்க. So this is outside of the shop. இங்கே பாருங்கள், காரே இல்லை பாருங்கள் வெளியே. ஸோ நம்மளோட காம்ப்ளெக்ஸ் ஆளே இல்லைல்ல, இப்படி தான் இருக்குது. இங்கே கிடக்கிற கார்லாம் கஸ்டமரான்னு கேட்டால் கிடையாது. இங்கே பக்கத்து பக்கத்து கடையிலலாம் வேலை செய்கிறாங்கல்ல, அவங்க ஏற்ற மாதிரி பார்க்கிங் இல்லைன்னு இங்கே காரை போட்டு போயிடுறது. அதனால் கஸ்டமர் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். ஆனால் கஸ்டமரே இல்லை. வெயில் நல்லா சுள்ளுன்னு அடிக்குது, உள்ளே போயிடுறது பெட்டர். இப்போயே இந்த வெயில் அடிக்குது அப்படின்னா இன்னும் அடுத்தடுத்த மாதம், அதாவது இது வந்து ஜூன் மாதம் ஸ்டார்ட் ஆகிட்டு ஜூலை ஆகஸ்ட்லாம் வெயிலோட உச்சத்தில் இருக்க வேண்டிய டைமு. ஸோ அப்போ எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. நான் ஆனால் அந்த 2 மாதமும் ஊருக்கு போயிடுவேன். பட்டு குவைத்தில் இருக்கிற நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ், ஸோ ரொம்ப சேஃபாக இருந்துக்கோங்க. நிறைய தண்ணி குடிக்கணும்னு சொல்லுவாங்க இந்த வெயில் டைமில். என்ன தான் தண்ணி குடித்தாலும் வேலைக்கு ஆகாது. பட் இருந்தாலும் நிறைய தண்ணி குடிங்க. அதேமாதிரி இங்கே ஸ்டோன் நிறைய பேருக்கு இங்கே வந்து ஸ்டோன் இருக்குது, ஏன்னா டைமிங் மிஸ் பண்ணி சாப்பிட்றதுங்கிறதுனால. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி உடம்பு பார்த்துக்கோங்க.
நான் 2 மாதம் ஊரில் இருக்க மாட்டேன், ஊருக்கு போகிறேன். அப்படி இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் வந்து என்னுடைய பேஜில் நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவேன். அது என்னோடய ஃபாலோவர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லான தகவலாக இருந்துச்சு அப்படின்னா அது எப்போதும் என்றைக்கும் என்னோடய ஃபாலோவர்ஸ்க்காக நான் இந்த பேஜை ரன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன், எவ்வளோ பெரிய தடங்கள் வந்தாலும். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ எடுக்கும் பொழுதே ஒரு சில விஷயத்தை பேசிட்டேன். அதாவது இந்த குவைத்தை பற்றி எப்படி இருக்குது, முன்னாடி மாதிரி இல்லை அப்படின்னு. பட் அப்படி பேசக்கூடாது. இருந்தாலும் என்னோடய வாய் சும்மா இல்லை, பேசிட்டேன். அப்புறம் இப்போ தான் எடிட்டில் அதை வந்து டெலிட் பண்ணி தூக்கினேன். ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது வீடியோ பண்ணுறது. நிறைய பேர் இப்போ வீடியோ பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க குவைத்தில். ஸோ நானுமே நிறைய பேரோட வீடியோஸ் பார்த்தேன். நல்லா இருக்குது, சூப்பராக பண்ணுறீங்க. ஸ்டார்டிங் வந்து அப்படி தான் இருக்கும். ஸோ இன்னும் சூப்பராக பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக எல்லோரும் சேர்ந்து கொலாபாகி ஒரு வீடியோ போடுவோம். யூடியூப்னு கிடையாது, அண்ட் then Instagram பிளாட்ஃபார்ம்லேயும் நிறைய பேர் ஒரு விலாகாக போடுறாங்க. அவங்க அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற வேண்டிய இடத்தெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி வீடியோ போடுறாங்க. சூப்பராக இருந்துச்சு, நானுமே பார்த்தேன். ஸோ அவங்க எல்லாருக்கும் பெஸ்ட் ஆஃப் லக். ஸோ சூப்பராக பண்ணுங்கள். ஸோ ஸ்டார்டிங் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ போடுற நீங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாட்டை பற்றி எதுவுமே நம்ம பேசக்கூடாது, ஒரு ஆளை பற்றியும் நம்ம தனியாக பேசக்கூடாது. நம்மளோட கருத்து நமக்கு என்னவோ அதை நம்ம பேசி போட்டுட்டு போயிடலாம். அப்புறமா பப்ளிக் பிளேஸில் ஆள்லாம் நிற்கிற மாதிரி இடத்துல வீடியோ ஷூட் பண்ணாதீங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து என்ன மாதிரி இங்கே இருக்கிற இதுக்கு முன்னாள் யூடியூபர்ஸ் அவங்கெல்லாம் எனக்கு சொன்னது இந்த விஷயம். ஸோ அதை நான் உங்களுக்கு இப்போ வரவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதை ஃபாலோ பண்ணி வீடியோ போட்டுக்கிட்டே இருங்க, எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதே மாதிரி இப்போ போலீஸ் இருக்காங்கன்னா அவங்கள வீடியோ எடுக்கக்கூடாது. போலீஸ் ஜீப்பு, ஃபயர் சர்வீஸ் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம வந்து வீடியோ ஷூட் பண்ணக்கூடாது. ஸோ இதை ஷூட் பண்ணுறனால என்ன தப்பு? நம்ம ஷூட் பண்ணி ஃபஸ்ட்டு போட்டுருவோம். அது போட்ட பிறகு அந்த வீடியோக்கு நல்லா வியூஸ் போயிடுச்சுன்னா தான் நமக்கு பிரச்சனை. போகலன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ரீசெண்டாக நான் கூட என் ஏரியா கிட்ட ஒரு குப்பை தொட்டி ஃபயர் ஆனதுக்கே நான் வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். ஃபயர் சர்வீஸ் வந்துட்டாங்க, அணைச்சாங்க, போனாங்கன்ட்டு. இதுக்கே என்னோட அந்த வீடியோக்கு வந்து ஸ்ட்ரைக் வந்துச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்து இப்போ போடுற நீங்கள் வீடியோ போடுங்க. நான் அப்படியே இருந்துட்டு ஒரு 9 மணிக்கா கிளம்பி ரூமுக்கு போகிறேன். செம்ம டயர்டாக இருக்குது, போய் தூங்க தான் போகிறேன். நாளைக்கு அநேகமாக எனக்கு லீவுன்னு நினைக்கிறேன். ஒரு சந்தோஷமான செய்தியாக தான் இருக்கும். அது வந்து 9 மணிக்கு தான் தெரியும். ஸோ அப்படி லீவாக இருந்துச்சுன்னா நாளைக்கு சிட்டிக்கு போயிட்டு நான் அடுத்த ஒரு வீடியோ போடுறேன். பர்ச்சேஸ் தான் பண்ண போகிறேன். ஸோ அதை பற்றி விலாக் நெக்ஸ்ட் ஒரு வீடியோ வரும். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு அண்ட் நம்ம வீடியோவை லைக் பண்ணிட்டு குவைத்தில் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, இல்லை அப்ராடில் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் ஒன்ஸ் அகேன் எல்லாருக்கும் ஈத் முபாரக். அநேகமாக இந்த வீடியோ பார்க்கும்பொழுது பெருநாவே முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, இருந்தாலும் ஈத் முபாரக். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் பாய், சி you. நான் உங்கள் நானும் vlogger.